வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்று டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் தன்னுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து மேலே வரத்துக்கு எந்தெந்த மலர்கள் எப்படி பயன்படுன்ற வீடியோஸ் நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கேன். மலர் தீர்வுகள் பற்றி தெரிந்தவர்களுக்கு இது மிகவும் பயன்படும். அதாவது இன்றைக்கி பார்க்கக்கூடிய மலர் தீர்வுகள் பெயர் வந்து ஸ்வீட் செஸ்னட் பற்றி நான் சொல்கிறேன். நிறைய ஃப்ளார் போட்டிருக்கேன், ஒரு வீடியோ போய் பாருங்கள். அதாவது வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் வைத்து தான் மலர் தீர்வுகள் கொடுக்க வேண்டுமே தவிர ரேண்டமாக கொடுக்கக்கூடாது. எல்லாரும் ஸ்வீட் செஸ்னட் சாப்பிட்டா பணம் வருமானா வராது. அவங்க வாயில் எப்படி இருக்கணும்னா, இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் எப்படா தீரும், கடவுள் ஒருவர் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவர், கடவுளையே நம்பி எல்லா வேலையும் செய்யக்கூடியவர்கள். ஆண்டவன் நினச்சா நம்ம வாழ்க்கையை மாற்றலாம், எல்லாம் ஆண்டவன் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ஆண்டவன் மேலே பாரத்தை போடக்கூடிய மனிதர்கள் ஸ்வீட் செஸ்னட் என்ற மலர் தீர்வுகள் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய கடன் சுமைகள் எல்லாம் தீர்ந்து வெகு விரைவில் நல்ல பணம் அவங்க கையில் இருக்கக்கூடிய நிலைமை வரும். எல்லா ஹோமியோபதி ஷாப்லேயும் இந்த ஃப்ளவர் ரெமெடி கிடைக்கும். எங்கேயுமே கிடைக்கலன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வாங்கித்தரேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து கிடைக்கும். நல்லா கவனிச்சிங்க, வார்த்தையை வைத்து தான் ஃப்ளவர் ரெமெடிஸ் வந்து பயன்படும். எல்லாரும் ஸ்வீட் செஸ்னட் சாப்பிட்டா பணம் வருமானா வராது. எல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான், இது மேலே கடவுள் தான் நமக்கு உதவி செய்யணும், கடவுள் நிச்சயமாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு தன் தலைவிதியை தாண்டி தன்னுடைய தலைவிதியோடு நிறுத்தினாங்கன்னா பயன். தன்னுடைய தலைவிதியை தாண்டி அந்த வார்த்தை வருது, கடவுள் தான் காப்பாற்றணுன்ற வார்த்தை வந்துட்டாலே ஸ்வீட் செஸ்னட் சாப்பிட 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 தன்னோட கடன் சுமை எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.